கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா? அடி என்னடிகள்னே, அடி என்னடிகள்னே,
காலமின்றி கை கொடுப்பதல்லவா? கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் காதல் இருக்க கைவண்ணோ இல்லையே.
கட்டி அணைக்க
கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் காதல் இருக்க கைவண்ணோ இல்லையே.
கட்டி அணைக்க
பூ போல தட்டுங்கள் ஆசை இருக்கு, பூ போல தட்டுங்கள் ஆசை இருக்கு. இது புது பழக்கம் பாருங்கள், அச்சம் கொஞ்சம் இருக்கு.
கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா?
என் கண்மணி ராஜா,
அடி கண்மணி ராணி,
காலமின்றி கை கொடுப்பதல்லவா? சரதத்தட்டம் சரிதத்தட்டம் சரதத்தட்டம் சரசரிதத்தட்டம். யாருடைய அரசு இருந்தால் சிறப்பு உண்டாகும் அப்படி பார்க்க போனா அந்த முருகனாகப்பட்டவர் அந்த கந்தனாகப்பட்டவர் எப்பொழுது என்னை வந்து ஆட்கொண்டு அழைத்து போறோ அப்பொழுதுதான் அவரால் எனக்கும் ஒரு சிறப்பு கிடைக்கும் என்ற எண்ணங்கள் மனதிற்குள் நெடுநாட்களாக இருந்து கொண்டே இருக்கு.
ஆ
4 பேர் போன பாதையில் போகணும், 4 பேர் மெச்சம் வாழணும். 4 பேர் போன பாதை எந்த பாதை? அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் சொல்லக்கூடிய 4 பேர் போன ஆன்மீக பாதையில் போகணும். மாதா பிதா குரு தெய்வம் சொல்லக்கூடிய பெற்றவங்களோட குருவுடைய தெய்வத்துடைய அனுசரணை மனுகிற வந்தால் வாழ்க்கையில சிறப்பாக பல செயல்களை செய்து முடிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு வலதுகை இடதுகை எந்த கையை இழந்தாலும் நம்பிக்கை என்று ஒன்று மட்டும் மனிதனுக்கு மிகவும் அவசியம். அவசியம் அப்படின்னா இன்னைக்கு முருகன் விடியறதுக்குள்ள பிரம்ம முகூர்த்தம் 5:30க்குள்ள பூலோகத்துக்கு வருவார் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய காதலை தொடங்கி வைத்துள்ளேன்.
ஆ சரி.
இல்லையே அப்பா காவல் பார்க்கணும் காவல் பார்க்கணும் அவர் சொல்றார்.
ஆ ஆ நீ
பிள்ளை காதலிக்கிறேன் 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 நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் காட்டுக்குள்ள.
ஆ ஆக மொத்தம் நீ ஒரு நோக்கமாக தான் வந்திருக்கிறீங்க.
நோக்கம் இல்லாம பொம்பளை பிள்ளைங்க இருக்க முடியுமா?
தெரியுது பார்க்கல.
என்னது?
இந்த வயசில் பண்ணால் அப்புறம் எப்போ பண்ணுறது?
அப்புறம் இப்ப பண்ணலன்னா ஏன்னா இப்ப முடியலன்னா எப்பவும் முடியாது, அப்ப முடியலன்னா அப்ப காலத்துல முடியாது.
அப்புறம் பின்னால் வருத்தப்படுற மாதிரி வந்துடும். ம் அதனால ஆ கண்டிப்பாக
ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும். இப்ப என்ன செய்யணும் நாம நினைக்கிறோமோ அது நீங்க சொல்ற விதமே வேற மாதிரி இருக்கு.
செஞ்சிடணும். இல்லை சரியாக தான் சொல்கிறேன்.
கல்யாணம் தானே, அதுதான் முருகனை காதலிக்கிறேன்.
ஆ
மாதா பிதா குரு தெய்வம்னு சொன்னாங்க. மாதா என்பது தாயாகப்பட்டவர், பிதா என்பது தந்தையாகப்பட்டவர், குரு என்பது சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர், தெய்வம் என்பது கோவிலில் குடியிருக்கிற கடவுள்.
ம்
மாதா என்ற தாயை முன்னாடி வச்சு தெய்வத்தை கொண்டாந்து கடைசியில வச்சாங்க.
ஆ
அப்ப தாய் பெருசா தெய்வம் பெருசா அப்படின்னா தாய் தான் பெருசு.
தாய் பெருசே பெருசு. ம்
1000 கோயில்களுக்கு போய் அபிஷேகம் செய்தாலும் கிடைக்காத ஒரு புண்ணியம் எதுல இருக்கு தெரியுமா? வயசான காலத்தில் பெற்றவங்களை அமர வைத்து அவங்களுக்கு நாம செய்கிற பணிவிடையில. கோவில் கருவறை உள்ள தெய்வம் தான். தன்னை 10 மாத கருவில் சுமந்து பெற்றெடுப்பவளும் தெய்வம் தான். கோவில் கருவறையில் உள்ள தெய்வத்தை விட தன்னை 10 மாத கருவில் சுமந்து பெற்றெடுத்த தெய்வமே பெரிய தெய்வம் என்று எல்லோரும் சொல்லி வச்சிருக்காங்க. அதையே நானும் பின்பற்றிட்டு வந்துட்டு இருக்கேன். அதனால்தான் இப்ப நீங்க கேட்கலாம், இப்படிலாம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பெருமை கொடுக்குற நீங்க ஏன் நீங்களும் ஒரு காதலை செய்யணும்?
ம் ம் அதானே.
காரணம் இருக்கு.
என்னது?
நான் சாதாரணப்பட்டவரை காதலிக்கிறேன்.
வேற ம்
tamil கடவுள் முருகப்பெருமான். தமிழுக்கென்ற தனிப்பட்ட சிறப்பு. எந்த மொழியிலையும் சாராத மொழி tamil மொழி. tamil என்று சொல்றா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லி வச்சிருக்காங்க. தமிழச்சிங்கிறத நான் பெருமைப்பட்டுக்கிறேன்.
ம் கண்டிப்பா.
பெருமையான விஷயம் அப்படிங்கிற மொழியிலே இந்த இடத்துல. ஏன்னா ஊர்கள் தோறும் பாஷைகள் வேறு, எத்தனை மொழிகள் இருக்கு. அத்தனை மொழிக்குமா கடவுள் இருக்காரு? இருக்காரா?
ஆ
இல்லை. tamil மொழிக்கு மட்டும்தான் கடவுள் முருக பெருமான்.
ம்
அதுதான் முருகனை திருமணம் முடித்து, அப்பா உங்களுக்காக நான் கொண்டு வந்துள்ள இந்த அருமையான ஒரு tamil கடவுளை பாருங்க அப்படின்னு எங்க அப்பாவுக்கு முன்னாடி போய் நிறுத்தணும். அவர் என்னை வளர்த்ததற்காக பெருமைப்படணும். அதனால தான் முருகப்பெருமானை நான் காதலிக்கிறேன்.
ம் ஆ நல்லா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காதலிக்கலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அதனால எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவர் கழுத்தில் முத்துமணி மாலையாக இருக்கணும் என்ற காரணத்தினால் முத்துமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாலாட்டு, வெக்கத்தில் சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, உள்ளத்தில நீதானே
உத்தமையும் நீதானே,
ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே. முத்தமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாலாட்ட, வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட,
உள்ளத்தில நீதானே, உத்தமியும் நீதானே,
ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே.
முத்துமணி மாலை ஒன்னு தொட்டு தொட்டு தாலாட்டே.
மனசுதான் மௌனமாகுமா, வயசுதான் பேசுமா, மேகந்தான் நிலவு மூடுமா, மவுசுதான் குறையுமா. நேசப்பட்டு வந்த பாச கொடிக்கு காசிப்பட்டு சென்ற மாகாவே, வாக்கப்பட்டு வந்த வாசமலரே, வண்ணம் குலையாத ரோசாவே, தாழம்பூவில வீசங்காத்துல வாசம் தேடி மாமாவா.
முத்துமணி மாலை ஒன்னு தொட்டு தொட்டு தாலாட்டே.
காலில போட்ட மிஞ்சுதான் காதில பேசுது, கழுத்துல போட்ட தாலிதான் காவியம் பாடுது, நெத்தி சுட்டியாடு உச்சந்தலைகள் பொட்டு வச்சதாரு நீதானே, அத்தி மர பூவு அச்சப்படுமா பக்கத்துணையாரு நீதானே, ஆசை பேச்சில வாங்கும் மூச்சில தேகம் லேசா சூடேறு,
முத்துமணி மாலை ஒன்னு தொட்டு தொட்டு தாலாட்டே,
வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட,
உள்ளுக்குள்ள நீதானே
உத்தமரும் நீதானே,
புது நந்தவன பூந்தேனே,
புது சந்தனமும் நீதானே, ஒரு நந்தவன பூந்தேனே, புது சந்தனமும் நீதானே.
நீதான்.
இப்படியே இருந்தா சரி, நன்றி நன்றி.
ம் ம்
என்ன போலும் எந்த வயதுல யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் காதல் வரும். காதலிக்கிறதுக்கு வயசா முக்கியம். 20 வயதுல வருது என்ன காதல் தெரியுமா?
இளமை காதல், முரட்டு காதல், நட்பு காதல், அனுபவ காதல், ஆன்மீக காதல்.
30ல வருது, 40ல வருது, 50ல, 60ல, 70ல.
70ல் வந்து அதெல்லாம் பழைய துணி பருவம்.
இது பழைய துணி பருவம்னா அது என்னங்க அது?
இந்த வர கேள்மை சொல்லுவார். இல்லாட்டி அஞ்சு தாளுக்காரு.
அந்த பருவத்தில் தான் அவர் இருக்காரோ? சரி விடுங்க. அதாவது 60 70 வயசுக்கு மேல ஆசை எல்லாம் இருக்கும்.
ஆசை இருக்கும் இருக்கும், இருந்து என்ன பண்றது?
ஆ ஆ ஏன் இது என்னங்க இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க?
செயல்படணும்ல. இந்த முடியலையா செயல்படாத சொல்ற தாளக்காரர்.
என்ன முடியல? 20 வயசுல ஒரு பெரிய மூட்டையா இருந்தாலும் சரி, 20 30 வயசுல தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு எவ்வளவு தூரம் வேணாலும் பிள்ளைங்க போயிடுவாங்க.
ம் ஒரே ஒரே முண்டை முண்டை தூக்கி தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம்.
ஆமா, ஆனா 70 80 வயசுல மூட்டையை பார்க்கலாம், மூட்டையை தொடலாம்.
ம் ஆ சரி, ஒரு நேரத்துக்கு
ஒரு நேரத்துல இப்படி தானே இந்த மூட்டையெல்லாம் தூக்கணும்.
இந்த மூட்டை என்ன பிரட்டு பிரட்டணும், மூட்டையை தான் பிரட்டி தூக்கி போட்டதுமா, இப்போ முடியாம.
இது பெரட்டினீங்களா? ஓ அப்படிங்கிற நினைவுகள் மட்டுமே இருக்கணும்.
ஆ
அதுதான் காற்றுள்ள போதே துற்றிக்கணும், பருவத்தை பயிர் செய்யணும். எப்போ என்ன செய்யணுமோ அப்போ அது சிறப்பாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிற கணக்கு இருக்கு.
அதனால
ஒரு சின்ன சந்தேகம், முருகனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு.
என்னது? ஆமா.
திருமணமான முருகனை நான் காதலிக்கிறேன்
ஆ
இருந்தாலும் அந்த சந்தேகம் மனசுக்குள்ள வந்துக்கிட்டே இருக்கு.
என்னது?
என்னுடைய காதல் நிறைவேறுமா?
நிறைவேறுமான. ஏம்மா ஏன் அப்படி சந்தேகப்படுற?
ஆமா, ஏற்கனவே கல்யாணம் ஆனவர்.
ஆமா, ஏற்கனவே கல்யாணம்.
கல்யாணம் ஆனவரை போய் ரெண்டாம் தரமா நாங்கள் காதலிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் சக்களத்தி சண்டை போட ஏற்கனவே இருக்கிறதெல்லாம் அத்து போட்டுட்டு ஒத்த கோமணத்தோட பழனி மலையில் போய் உட்காந்துருக்காரு.
ம் ம்
நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே சண்டை போட இருக்கிற ஒத்த கோமணமும் பறி போயிடுமேங்கிற பய உணர்வுகள் எனக்கு இருக்கு.
ஆ ஆ
கோமணம் போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
ம்
ஆனால் வாழ்க்கைய பிரச்சனையா போயிடுச்சுன்னா, வாழ்க்கைய பிரச்சனையா போயிடுச்சுன்னா
எது அதெல்லாம் ஒன்றும் வராதும்மா, அவர் சமாளிச்சுக்கிடுவாரு. ஒன்றும் அவர் முருகன் தான்.
யாரு? சரி, உங்க என்னங்க ஆண்மகன் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவர் ஒரு ஆண்மகன் தானம்மா. அவர் ஒரு ஆண்மகன் தானே. கிளி இங்கே பாருமா, கிளி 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 மாதிரி ஒரு பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு அப்பாட்டி வேணும்.
சரி, என்னங்க? ஆ, எது பொட்டி அது கூட நொறுக்கி விடுவேன். ஆமா, என்னதான் இருந்தாலும் ஏற்கனவே முருகனுக்கு திருமணம் ஆயிடுச்சு.
என்ன பண்றது?
ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கு திருமணம் நடக்குதுன்னு வச்சுங்களேன், மணமகள் எந்த பகுதியில் அமரணும்?
ஆ, வலது பக்கம் தான் வரணும்.
மணமகன் இடது பக்கம் அமரணும்.
இடது பக்கம். ஆ,
மணமகள் வலது பக்கம் அமர்ந்தால் தானே மனைவி என்ற ஸ்தானம்.
ஆமா, இடது பக்கம்.
தெய்வ எந்த பக்கம் இருக்காங்க? இடது பக்கம் இருக்காங்க.
ஆ,
அப்ப வலது பக்கம் காலியாக தானே இருக்கு.
ஓஹோ, அந்த இடத்த நீ போயிட்டு போறியா?
அது ஒதுக்கப்பட்ட இடம், எனக்காக ஒதுக்கப்பட்ட இடம்.
ஆ
அதனால தான் அந்த இடத்தை போய் பூர்த்தி செய்யணும், கோடிட்ட இடங்களை நிரப்பணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நான் சென்றாலும் இந்த இடத்துல என்னுடைய காதலை மீண்டும் ஒரு முறை சொல்லணும்.
ஆ
மற்ற விஷயங்களை விவரமா பிள்ளைகளை எல்லோரையும் அழைத்து அதன் பிறகு அவங்கள்ட்ட விவரத்தை கேட்டு நாம தெரிஞ்சுப்போம்.
ஆ, சரி போலாமே.
தெரிஞ்சுக்கலாமா? போலாமா?
ஆ போ.
போலாமா? எப்படிப்பட்ட கீர்த்தம்?
என்னது?
Hello hello hello. காற்றோடு பூவு ரச பூவ வண்டு ரச உள்ளோடு நான்
என்னோடு நீ
பூவா காத்தா ரச.
பூவா காத்தா உரச,
காற்றோடு பூவு ரச பூவு வண்டு ரச உள்ளோடு நான்
என்னோடு நீ
பூவா காத்தா உரச.
பூவா காத்தா உரச.
ஏத்தம் போட்டு இறக்கும் தண்ணி ஓடும், ஏத்தம் போட்டு இறக்கும் தண்ணி ஓடும். யாரது யார் அதை பார்க்கும் போதும் தெரியும். ஆளான சின்ன பொண்ணு பூவோட்டியோ நான் யாரு நீ யாரு யார் கேட்பதோ. காற்று
ஓடு பூவுரச.
காடை காணல் குறிஞ்சி மலரின் ஜாதி யாரது யார் அதை கேட்டால் தெரியும் சேதி. நீதானே சின்ன பொண்ணு பூவோ நீயோ வண்ண, நான் யாரு நீ யாரு யார் கேட்பதோ. காற்றோடு
பூவுரச
பூவ வண்டுரச
உன்னோடு நான்
என்னோடு நீ
பூவா காத்தா உரச
பூவா காத்தா உரச
பூவா காத்தா உரச. பாவம் நிறைந்த பூமியிலே பசு பொன்னில் ஒரு ஜோதி, அது பாதியிலே மறைந்ததென்றால் இறைவனிடம் ஏது நீதி? அந்த இறைவனிடம் ஏது நீதி? பாவம் நிறைந்த பூமியிலே பசு பொன்னில் ஒரு ஜோதி, அது பாதியிலே மறைந்ததென்றால் இறைவனிடம் ஏது நீதி? அந்த இறைவனிடம் ஏது நீதி? இறைவன் கையால் எடுத்து விதைத்த ஜோதி, இறைவன் கையால் எடுத்து விதைத்த ஜோதி, அது எங்கே பிறந்து வளர்ந்தது அந்த ஜோதி? இறைவன் கையால் எடுத்து விதைத்த ஜோதி, அது எங்கே பிறந்து வளர்ந்தது அந்த ஜோதி? பசும்பொன் நகரில் பிறந்து வளர்ந்த ஜோதி, பசும்பொன் நகரில் பிறந்து வளர்ந்த ஜோதி, இந்த பாரோரெல்லாம் போற்றுகின்ற ஜோதி ஜோதி ஜோதி, பாரோரெல்லாம் போற்றுகின்ற ஜோதி. பாவம் நிறைந்த பூமியிலே பசும்பொன்னில் ஒரு ஜோதி, அது பாதியிலே மறைந்ததென்றால் இறைவனிடம் ஏது நீதி? அந்த இறைவனிடம் ஏது நீதி? உக்கிரபாண்டியன் பெற்றெடுத்த
உலக புகழ் ஜோதி உக்ரபாண்டியர் பெற்றெடுத்த உலக புகழ் ஜோதி நல்லவர நம்ம முத்து ராமலிங்க ஜோதி. தத்துவங்கள் எடுத்து சொன்ன தாழாத ஜோதி, தத்துவங்கள் எடுத்து சொன்ன தாழாத ஜோதி நம்ம தலைவர் முத்து ராமலிங்க தேவர் என்னும் ஜோதி. தலைவர் முத்து ராமலிங்க தேவர் என்னும் ஜோதி. பாவம் நிறைந்த பூமியிலே பசும்பொன்னில் ஒரு ஜோதி, அது பாதியிலே மறைந்ததென்றால் இறைவனிடம் ஏது நீதி? அந்த இறைவனிடம் ஏது நீதி? இந்திராணி பெற்றெடுத்த தங்கமுத்து ஜோதி, இந்திராணி பெற்றெடுத்த தங்கமுத்து ஜோதி, இப்புவியில் தெய்வமாக வளர்ந்திட்ட ஜோதி. இந்திராணி பெற்றெடுத்த தங்கமுத்து ஜோதி, இப்புவியில் தெய்வமாக வளர்ந்திட்ட ஜோதி. தத்துவங்கள் எடுத்து சொன்ன தாழாத ஜோதி, தத்துவங்கள் எடுத்து சொன்ன தாழாத ஜோதி நம்ம தலைவர் முத்து ராமலிங்க தேவர் என்னும் ஜோதி. தலைவர் முத்து ராமலிங்க தேவர் என்னும் ஜோதி. தேவரை எங்கே எங்கே என்று தேடு, தேவரை எங்கே எங்கே என்று தேடு, அவர் இருப்பிடம் நாடி ஓடு மனமே எங்கே எங்கே என்று தேடு. பசும்பொன் அவர் வீடு, பசும்பொன் தான் அவர் வீடு, இந்த பைந்தமிழ் நாட்டினில் ஏடு ஏடு. எங்கே தேவரை எங்கே, தேவரை எங்கே இருக்கிறார் தேவர் இருக்கிறார், இருக்கிறார் தேவர் இருக்கிறார். பசுமண்ணில் பிறந்த பைந்தமிழ் செல்வம் இருக்கிறார், பசுமண்ணில் பிறந்த பைந்தமிழ் செல்வம் இருக்கிறார். இந்த நாடே போற்றின தெய்வமாகவே இருக்கிறார், இருக்கிறார் தேவர் இருக்கிறார். உக்கிரபாண்டியர் வந்த உத்தமர் என்னும் இருக்கிறார், உக்கிரபாண்டியர் வந்த உத்தமர் என்னும் இருக்கிறார். இந்த உலகத்திலே தேவ தெய்வமாகவே இருக்கிறார், இந்த உலகத்திலே தேவ தெய்வமாகவே இருக்கிறார், இருக்கிறார் தேவர் இருக்கிறார். சிலை வடிவாகவே இருக்கிறார், சிந்தை இதனில் அவர் இருக்கிறார். சிலை வடிவாகவே இருக்கிறார், சிந்தை இதனில் அவர் இருக்கிறார். நாட்டுக்கு உழைத்தவர் இருக்கிறார், நாடே போற்றிட தேவர் இருக்கிறார்.
நன்றி நன்றி நன்றி. ஆ ஆமாம்,
வாங்க நாலு பேரும் சேர்ந்து. மாமா காட்டு எதுக்கு மாமா?
நீ மாட்ட போகிற நாலு பேர் சேர்ந்து சேர்ந்து சொல்கிற உனக்கு நாக்கு ம்
ஐயோ, உங்க நாலு பேரும் சேர்ந்து செய்ய சொல்லல, நாலு பேரும் சேர்ந்து காட்டுக்குள்ள போலான்ட்டு.
ஆளுக்கு ஒன்று பிச்சு போடுவாங்க பார்த்துக்க.
உங்க நாலு பேரை நம்பி வரலாம் மாமா, உங்க நாலு பேரை நம்பி வரலாம்.
ஆ அப்படின்னு நினைக்கிற எப்படி
ஆ எதுக்கு எதுவும் செய்ய மாட்டேன்னு எல்லாம் ஒரு நம்பிக்கை தான் அப்படின்னு.
அப்படின்னு ஒரு நம்பிக்கை என்ன தெரியும்.
என்ன ஒரு மாதிரி தடவுறாரு என்னங்க?
நகையெல்லாம் இப்படி தக தகன்னு போட்டு காட்டுக்குள்ள போனா நிலைமை
என்ன கண்ணு வச்சுதாங்க அங்கங்க உடையுது வேற பொண்ணு
ஏம்மா நீ காட்டுக்கு போகிற மாதிரி தெரியல, ஃபர்ஸ்ட் நைட் போகிற மாதிரி கிளம்பி வந்துருக்க.
அப்படின்னா என்னன்னு தெரியாது மாமா, சின்ன பிள்ளை எடுக்காது.
ஆமாம், ஒன்றுமே தெரியாது. நீ எனக்கு சொல்லி தர்ற, உனக்கு ஒன்றும் தெரியாது.
நாங்கெல்லாம் காட்டுக்கு காவலுக்கு போறோம்.
நீ அன்னைக்கு அன்னைக்கு இந்த பிள்ளை சொல்லுது, ஏன் மாமா இதெல்லாம் தெரியாமல் விளையாண்டு இருக்கேன்னு எனக்கு அதை சொல்லி கொடுக்குது.
அச்சோ, நான் சொல்லவே இல்லை, அப்படிலாம் பேசவே மாட்டேன்.
ஏய் ஃப்ராடு, தங்க புண்ணியம்.
நாங்கெல்லாம் காவலுக்கு போறோம் மாமா, வேற பொம்பளை பிள்ளைலாம் போறோம். துணைக்கு உங்க நாலு பேரையும் கூட்டிக்கிட்டு.
துணைக்கு 4 பேரை கூட்டிக்கிட்டா கூட்டி போய்
ம் காவலுக்கு தாங்க.
ஏம்மா பொம்பளை பிள்ளைன்னா யார் யார் போறிய?
நானு, வள்ளியம்மா, தோழி.
வள்ளி அம்மா சரி, தோழி அவ யாரு? அவ எப்படி இருப்பா?
சொல்லவா?
தோழி எப்படி இருப்பா அவ?
ஏன் அழகை விட
ஒன்னே விட அழகா இருப்பாள் அவ.
அவ அழகு ரொம்ப அதிகமா இருக்கும்.
ஒன்னே விட.
ஆமா, என்னை விட உங்களை விட.
ம் அதான் அதான்
ஏன் மாமா நான் ஒருவரை காதலிக்கிறேன் மாமா.
இந்த ஒருத்தவர் யார்?
ஐயோ, ஒருவர் தான் சொல்லிட்டேனே.
அதான் யாருன்னு
அவரை பத்தி உங்கள்கிட்ட சொல்லணும்னு தான் வந்தேன்.
நல்லா சொல்லு. அஞ்சரை
சொல்றேன்.
என்ன தாளகர் உள்ள உள்ள ஓடி போயிடுவாப்ல, என்ன பிடிச்சி கட்டி வை காலைல ஊர்ல.
ஓலை பாம்பு அப்போ போயிட்டு போயிட்டு வரும். சீனு சீனு சீனுவென்னு காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்தின் பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தோ நாத்தோ நீ தான் நான் தான் வா மாமனே.
சிலு சிலு சிலுவன காற்று
பக்கம் வர வர உருகுது நாத்து, புது புது
புது புது வரிகளை போட்டு
அத படிக்குது பருவத்தின் பாட்டு. வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவினாந்தான் ஓயாமல் உன்னை எண்ணி குறும்பான நான் வடக்கால போகும் காற்று நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினமாஞ்சு போனே.
நல்லா
நீங்காதே ஆசை நோயாச்சு பூங்காத்து இப்போ தீயாச்சு.
பொது வாழ்ந்த காட்டலாமா, பேசாம வாடலாமா,
சில்லு சில்லு சில்லுவன காற்று
பக்கம் வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு
அத படிக்குது பருவத்தின் பாட்டு. இங்கே பொழப்ப தேடி போகாத மாமா, நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு ஆமா. யா என்ன நீ காதல் பண்ணு, அதுதான் உன் வேலை, பண்ணாட்டி போயா என்று விடமாட்டையா.
சொல்லித்தர.
நான் பூசம் மஞ்சள் நீ தானே, நீ பூசம் சோப்பு நான் தானே, மறுநாள் வந்து சூட வேணும், பூ மாலை போட வேணும்,
சில்லு சில்லு சில்லுவன காற்று
பக்கம் வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு
அத படிக்குது பருவத்தின் பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம், அந்த காத்தும் நாத்தும் நீ தான் நான் தான் வா மாமனே. சின்ன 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 வெண்ண காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு படிக்குது படிக்குது பாட்டு.
அத படிக்குது பருவத்தின் பாட்டு. அடுத்து புதுசா ஒரு தோழி
எப்படி உன்ன மாதிரியே இருப்பாள், உன்ன மாதிரியே உடம்பு.
என்னமா இருக்க மாட்டோமா, அவ வேற மாதிரி இருப்பா.